நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற கோவூர் சுந்தரேஸ்வரர் கோவில் தேரோட்டம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் கோவூரில் அமைந்துள்ள வரலாற்று பழமை வாய்ந்த ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் திருத்தேர் தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. சுமார் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற திருத்தேரோட்டம் நிகழ்ச்சியினை கோவூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுதாகரன், அருள்மிகு சுந்தரேஸ்வரர் சுவாமி திருக்கோவில் அறங்காவலர் அனந்த பத்மநாபன், செயல் அலுவலர் கார்த்திகேயன் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள், பக்தர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். திருத்தேரோட்டம் நிகழ்ச்சியில் அமைச்சர் தா.மோ. அன்பரசன் கலந்து கொண்டு திருத்தேரோட்டத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருத்தேரோட்டம் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், அடியார் பெருமக்கள், இறையன்பர்கள், ஊர் பெரியவர்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து ஓம் நமச்சிவாயா என்ற முழக்கத்துடன் இழுத்துச் சென்றனர். திருத்தேரோட்டம் நிகழ்ச்சியில் பேண்டு வாத்தியம், கரகாட்டம், மயிலாட்டம், நந்தியாட்டம், தப்பாட்டம் ஆகியவை நடைபெற்றன. சுட்டெரிக்கும் வெயிலை பொருட்படுத்தாமல் திரளாக கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்த பக்தர்களுக்கு நான்கு மாட வீதிகளிலும் உபயதாரர்கள் நீர், மோர், அன்னதானம், குளிர்பானங்கள் ஆகியவற்றை வழங்கினர். திருத்தேரானது நிலையிலிருந்து புறப்பட்டு நான்கு மாட வீதிகளை சுற்றி வந்து நிலையை அடைந்தது. திருத்தேரோட்டம் நிகழ்ச்சியை முன்னிட்டு காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை சார்பில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது.
வடம் பிடிக்கிறவங்க பொறுமையா வடத்தை பிடிங்க. நம்ம நேரம் இருக்கு. வெளியே வெளியே மோர் வாங்க ஒரே நிமிஷம். யாரும் பொறுமையா பொறுமையா இருங்க. வருகை தந்த பக்தர்கள் மோர் கொடுக்குறாங்க. மோர் சாப்பிடுங்க, வெயில் அதிகமா இருக்கு. குடிநீர் கொடுக்குறாங்க, மோர் கொடுக்குறாங்க. ஆனா சாப்பிடுங்க, வெயில் வெயில் தாக்கம் அதிகமா இருக்குது. பொறுமையா பொறுமையா. நீ என்ன கொஞ்சம் தூரம் எல்லை வரும்போது அங்க நிக்கணும், ரொம்ப இருக்காதீங்க.